எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் பிப்ரவரி பதினான்காம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தற்போது எந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது? Answer option C, Manipur. So மணிப்பூர்ல இப்போதான் மணிப்பூர் மாநிலத்துடைய முதலமைச்சர் பிரேன் சிங் அவர்கள் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருப்பாரு. ஸோ அதை அடுத்து இப்போ அந்த மணிப்பூர் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தலைமையிலான ஆட்சியானது இப்போ அமல்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது மணிப்பூர் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மணிப்பூர் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம நியூஸ் பேப்பர்ல பார்த்துட்டே இருக்கோம் அந்த மாநிலத்தை பற்றி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மே மாதம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மணிப்பூர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய, அதாவது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மைதேகி சமூகத்தினருக்கும் குகி பழங்குடியினருக்கும் இடையே வந்து ஒரு மோதலானது ஏற்பட்டது. ஏன் இந்த மோதல்னா மைதேகி சமூகத்தினர் வந்து பழங்குடியினர் அந்தஸ்து கேட்டுட்டு வந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம், மணிப்பூர் உயர்நீதிமன்றம் வந்து ஒரு பரிந்துரை அளிச்சிருப்பாங்க. ஸோ அதை அடுத்துதான் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து பழங்குடியினர் அந்தஸ்து வழங்கினாங்கன்னா அவங்களுக்கு இடஒதுக்கீடு அவங்களுக்கு போயிடும், குகி பழங்குடியினருக்கு ஏற்கனவே போறதுல அவங்களுக்கும் பங்கு போயிடும் அப்படிங்கிற வகையில குகி பழங்குடியினர் வந்து மைதேகி சமூகத்தினர் மீது மோதல் ஆரம்பிச்சாங்க. ஸோ அது பெரிய மோதலா மாறி மணிப்பூர் கலவரமா மாறி அதுல இருநூத்தி ஐம்பது பேருக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். இந்த மணிப்பூர் கலவரத்தை அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ அதையொட்டி மணிப்பூர் மாநிலத்துடைய முதலமைச்சர் என் பிரேன் சிங் அவர்கள் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. ஸோ இந்த இப்போ பிஜேபி ஆட்சி தான் இங்கே நடக்குது. ஸோ இந்த ஆட்சி முடியறதுக்கு ரெண்டே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் இவங்களுடைய ஆட்சி தான் நடைபெறும். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பிரேன் சிங் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. ஸோ அதை அடுத்து மணிப்பூர் மாநிலத்துடைய ஆளுநர் அளித்த அறிக்கைப்படி அந்த மாநிலத்துல வந்து தொடர்ந்து அரசு செயல்படுறதுக்கு சூழல் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த அறிக்கையை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட வழங்கியிருக்காங்க. ஸோ அதை அடுத்து குடியரசுத் தலைவர் தலைமையிலான ஆட்சியை வந்து இப்போ அங்கே அமல்படுத்தியிருக்காங்க மணிப்பூர்ல. ஸோ குடியரசுத் தலைவர் தலைமையிலான ஆட்சி பார்த்தீங்கன்னா எந்த சட்டப்பிரிவுல குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவின் படி பார்த்தீங்கன்னா மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சியானது இப்போ அமல்படுத்தப்பட்டிருக்கு. லாஸ்டா இந்த மணிப்பூர் மாநிலத்துல எப்போ இந்த மாதிரி குடியரசுத் தலைவர் ஆட்சியானது அமல்படுத்தப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஜூன் ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும் மொத்தமா இருநூத்தி எழுபத்தி ஏழு நாட்களுக்கு மணிப்பூர்ல வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியானது நடந்திருக்கு. ஸோ அதை அடுத்து இப்போ மறுபடியும் இந்த சூழலானது ஏற்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மணிப்பூர் மாநிலத்துடைய ஆளுநர் யார் அப்படின்னா அஜய் குமார் பல்லா. அடுத்து இரண்டாவது கேள்வி, fair pro two thousand twenty five கண்காட்சியின் எத்தனையாவது பதிப்பு சென்னையில் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் பதினேழாவது பதிப்பு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னையில fair pro two thousand twenty five அப்படிங்கிற ஒரு கண்காட்சியை தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ இது என்ன கண்காட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டு மனை தொடர்பான கண்காட்சி தான். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இதுல வந்து நிறைய ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ் வந்து பங்கேற்பாங்க. அதுலேயே முக்கியமா இந்த கண்காட்சியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சுட்டு சூப்பர் சென்னை அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பையும் தொடங்கி வைக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா இந்த சூப்பர் சென்னை முன்னெடுப்பின் கீழ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச லட்சத்திலிருந்து பதினைந்து கோடி வரை ரூபாய் வரையிலான மதிப்பு கொண்ட வீட்டு மனைகளானது இந்த சூப்பர் சென்னை அப்படிங்கிற முன்னெடுப்பின் கீழ் காட்சிப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த சூப்பர் சென்னை முன்னெடுப்புக்கான விளம்பர தூதராக நடிகை த்ரிஷா அவர்களையும் நியமிச்சிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் இந்த ஃபேர் ப்ரோ கண்காட்சியுடைய பதினேழாவது பதிப்பு வந்து சென்னையில நடை நடைபெறுது. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, காதி மற்றும் கிராம தொழில்கள் வாரியத்துறை பொறுப்பு யாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, கா பொன்முடி. ஸோ கா பொன்முடி அவர்கள்ட்ட தான் இப்போ தமிழக காதி மற்றும் கிராம தொழில்கள் வாரியத்துறை பொறுப்பானது அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கா பொன்முடி என்பவர் வந்து வனத்துறை அமைச்சராக இருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த காதி கிராம தொழில் வாரியத்துறை பொறுப்பு யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா பால்வளத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன்ட்ட இருந்தது. இப்போ இந்த இலாகாவை வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இந்த காதி மற்றும் கிராம தொழில் வாரியத்துறை பொறுப்பு பார்த்தீங்கன்னா இப்போ கா பொன்முடி அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டிருக்கு. கா பொன்முடி வந்து வனத்துறை அமைச்சர். நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, செயற்கை நுண்ணறிவு பயிற்சி வழங்க எந்த மானியத்துடன் மைக்ரோசாஃப்ட் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? Answer option D, Telangana. So Telangana மாநிலத்துல தான், அதாவது தெலுங்கானா மாநில அரசோட தான் அங்கே வந்து செயற்கை நுண்ணறிவு பயிற்சி அளிக்கிறதுக்காக மைக்ரோசாஃப்ட் கம்பெனி வந்து இப்போ ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹைதராபாத்ல வந்து மைக்ரோசாஃப்ட் அவங்களுடைய புதிய வளாகத்தையும் ஓபன் பண்ணியிருக்காங்க ரீசெண்டா. எங்கன்னா தெலுங்கானால ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய கச்சிபவுலி அப்படிங்கிற இடத்துல பத்து புள்ளி ஒன்னு லட்சம் சதுர அடியில பார்த்தீங்கன்னா புதிய வளாகத்தை மைக்ரோசாஃப்ட் கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மைக்ரோசாஃப்ட் கம்பெனியோடைய சிஇஓவாக யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அவர் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த சத்யா நாதெல்லா தான் இருக்காங்க. ரீசெண்டாக கூட அந்த மைக்ரோசாஃப்ட் கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் செயற்கை நுண்ணறிவு பயிற்சிகளை இளைஞர்களுக்கு வழங்குறதுக்காக திட்டமிட்டிருப்பதாக தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அதை அடுத்து இப்போ தெலுங்கானால ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் பேருக்கு செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ தொடர்பான பயிற்சியானது வழங்குறதுக்காக தெலுங்கானா மாநில அரசோட மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் வந்து இப்போ ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ தெலுங்கானா மாநிலத்துடைய முதலமைச்சராக ரேவந்த் ரெட்டி இருக்காரு. ஸோ இப்போ தெலுங்கானாவை வந்து ஒரு ஏஐ மாநிலமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டமிட்டிருக்காங்க. அதாவது தெலுங்கானாவுடைய ஹைதராபாத்தை நம்ம நாட்டிலே வந்து ஏஐ மையமாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே என்ன பார்த்திருப்போம், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் இந்தியாவுடைய முதல் ஏஐ நகரமானது அமைகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். உத்தரப்பிரதேசத்துல முதல் ஏஐ நகரத்தை வந்து அமைக்கிறாங்க. எங்க அப்படின்னா லக்னோல அமைக்கிறாங்க. ஸோ அதை அடுத்து இப்போ ஹைதராபாத்லயும் அந்த முடிவு எட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த தெலுங்கானா மாநிலத்துடைய ஆளுநர் யார் அப்படின்னா ஜிஷ்ணு தேவ் வர்மா. முதலமைச்சர் வந்து ரேவந்த் ரெட்டி. கேபிட்டல் வந்து ஹைதராபாத். ஆறாவது கேள்வி, முத்ரா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏப்ரல் மாதம் தான் இந்த முத்ரா ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. முத்ராங்கிறது கடன் திட்டம், அதாவது லோன் கொடுப்பாங்க இந்த திட்டத்துல. யாருக்கு லோன் கொடுப்பாங்கன்னா சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு இந்த முத்ரா திட்டத்தின் கீழ் லோன், அதாவது கடனானது வழங்கப்படுகிறது. ஸோ இந்த முத்ரா கடன் திட்டத்துடைய வரம்பை பார்த்தீங்கன்னா இப்போ இருபது லட்சமா அதிகரிச்சிருப்பாங்க. அதாவது இந்த முத்ரா கடன் திட்டத்துல அதிகபட்சமா எவ்வளவு ரூபாய் வரைக்கும் கடன் வாங்கலாம் அப்படின்னு முன்னாடி இருந்துச்சுன்னா, லிமிட் எவ்வளவு இருந்துச்சுன்னா பத்து லட்சம் ரூபாயா இருந்தது. அதை வந்து அந்த கடன் வரம்பை இருபது லட்சமா ரீசெண்டா தான் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ இன்க்ரீஸ் பண்றதுக்கு முன்னாடி முத்ரா திட்டத்துல பாத்தீங்கன்னா மூன்று பிரிவுகளின் கீழ் கடன் வாங்கலாம். அது என்னென்ன பிரிவு அப்படின்னா, ஒன்று வந்து சிக்ஷு, இன்னொன்று வந்து கிஷோர், இன்னொன்று வந்து தருண். சிக்ஷு பிரிவு, நெக்ஸ்ட் வந்து கிஷோர் பிரிவு, நெக்ஸ்ட் தருண் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஸோ இதுல சிக்ஷு பிரிவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும், அதாவது அப் டு ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்க கடன் பெற்றுக்கொள்ள முடியும். முத்ரா திட்டத்தின் கீழ் சிக்ஷு பிரிவுல வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கடன் பெற்றுக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் பிரிவு கிஷோர் பிரிவுல பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து தருண் பிரிவுல பாத்தீங்கன்னா ஐந்து லட்சத்துல இருந்து பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் பெற்றுக்கொள்ளலாம். இது முன்னாடி இருந்தது. இப்போ புது பிரிவு ஆட் பண்ணிருக்காங்க, அது வந்து தருண் பிளஸ் பிரிவு. அது என்னன்னா பத்து லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரைக்கும் கடன் வாங்குறதுக்காக. இப்போ இந்த தருண் பிரிவுல கடன் வாங்கினவங்க அதை வெற்றிகரமாக அந்த கடனை திருப்பி செலுத்திட்டாங்க அப்படின்னா தருண் பிளஸ் பிரிவுல இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்க கடன் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதுதான் வந்து தெரிவிச்சிருக்காங்க மத்திய அரசு. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இந்த முத்ரா திட்டத்தின் கீழ் எவ்வளவு கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலாக மத்திய அரசு என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தஞ்சு இந்த மூன்று நிதியாண்டுல பாத்தீங்கன்னா சிக்ஷு பிரிவுல வந்து முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ ஒரு கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்கு. எவ்வளவு பேருக்கு கடன் வழங்கியிருக்காங்கன்னா தொண்ணூறு லட்சத்தி எழுபதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கடன்கள் வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிஷோர் பிரிவுல எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு கோடி ஒன்னு புள்ளி எட்டு நான்கு கோடி ரூபாய், எழுபத்தி ஐந்தாயிரத்தி சாரி எழுபத்தஞ்சு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு கடன்கள் வழங்கப்பட்டிருக்கு. தருண் பிரிவுல, அதாவது தமிழ்நாட்டுல இந்த மூன்று வருடங்கள்ல இவ்வளவுக்கு இவ்வளவு பேருக்கு கடன் வாங்கியிருக்காங்க வழங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இருபத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடி வந்து தருண் பிரிவுல வழங்கியிருக்காங்க. தருண் பிளஸ் பிரிவுல வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து ஒரு கோடியானது கடன் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. ஸோ ஃபோர் கேட்டகரிஸ் இருக்கு. என்னன்னா சிக்ஷு, கிஷோர், தருண், தருண் பிளஸ். அடுத்த ஆறாவது கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் பி எழுபத்தி ஐந்து. ஸோ உங்களுக்கான கொஸ்டின், இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகள் இவ்வளோ நீதிபதிகள் தான் அங்கே இருக்கலாம். அந்த மாதிரி அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகளோட எண்ணிக்கை எழுபத்தி ஐந்தா இருக்கு. உங்களுக்கு என்ன கொஸ்டின்னா உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துல அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகளோட எண்ணிக்கை எவ்வளோ? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா கூடுதல் நீதிபதி நீதிபதிகளாக ஒர்க் பண்ண வி லட்சுமி நாராயணன், பி வடமலை இவங்க ரெண்டு பேரையும் இப்போ நிரந்தர நீதிபதிகளாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள். ஸோ இதன் மூலமா பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடிய நிரந்தர நீதிபதிகளோட எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாக உயர்ந்திருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே எவ்வளோ மேக்சிமம் லிமிட் எவ்வளோ எவ்வளோ நீதிபதிகள் இருக்கலாம் அப்படின்னா எழுபத்தி ஐந்து நீதிபதிகள் இருக்கலாம். அதுல ஐம்பத்தி ஆறு பேர் பார்த்தீங்கன்னா நிரந்தர நீதிபதிகளாகவும் பத்தொன்பது பேர் வந்து கூடுதல் நீதிபதிகளாகவும் நியமிக்கப்படுறாங்க. ஸோ இதில் அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகள் எழுபத்தி அஞ்சு. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா யார் இருக்காங்க இப்போ அப்படின்னா கே ஆர் ஸ்ரீராம். ஏழாவது கேள்வி, சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் முதல் கட்டம் எத்தனை கிலோமீட்டர் நீளம் கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஸோ இப்போ சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் வந்து இரண்டாம் கட்ட பணிகள் நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இரண்டாம் திட்டத்துடைய இரண்டாம் கட்டத்துடைய கட்டுமான பணிகள் நடைபெற்று வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். முதல் கட்ட பணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் கட்ட திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய முதல் கட்டம் அப்படிங்கிறது எவ்வளவு கிலோமீட்டர் நீளம் கொண்டது அப்படின்னா ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இப்போ இது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழக அரசும் மத்திய அரசும் சேர்ந்து தான் இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய முதல் கட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது ரெண்டாயிரத்தி ஏழுல. அதன்படி பார்த்தீங்கன்னா இது எவ்வளவு கோடி மதிப்பீட்டில் இந்த முதல் கட்ட திட்டம் முடிக்கப்பட்டது அப்படின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஐந்து ஜீரோ ஆயிரம் கோடியில முடிக்கப்பட்டது. ஸோ இது இந்த முதல் கட்டம்ங்கிறது எவ்வளவு கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய முதல் கட்டம் அமைக்கப்பட்டதுன்னா ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு. எத்தனை வழித்தடங்கள் அப்படின்னா ரெண்டு வழித்தடங்கள்ல இந்த திட்டமானது இப்போ வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருது. அடுத்து சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய இரண்டாம் கட்ட பணிகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான கட்டுமான பணிகள் நடக்குது. அதுக்கான சுரங்க பாதையும் அமைக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளத்திலான சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்கான பணிகள் இப்போ நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய இரண்டாம் கட்டம் எத்தனை கிலோமீட்டர் நீளம் கொண்டது அப்படின்னா நூத்தி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. எத்தனை வழித்தடங்கள் இதை அமைக்கிறாங்கன்னா மூன்று வழித்தடங்கள். எத்தனை ரயில்வே ஸ்டேஷன் இந்த இரண்டாம் கட்டத்துல திட்டத்துல இடம்பெறுது அப்படின்னா நூத்தி இருபத்தி எட்டு மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் வந்து இதுல இடம்பெறுது. இது எவ்வளவு கோடியில அமைக்கிறாங்க அப்படின்னா அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்புல பாத்தீங்கன்னா இந்த திட்டம் மேற்கொள்ளப்படுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய இரண்டாம் கட்டத்துல தான் ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில்களை இயக்குறதுக்கும் திட்டமிட்டிருக்காங்க. இப்போ மூன்று வழித்தடங்கள்ல இயக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? மூன்று வழித்தடங்கள்ல இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய இரண்டாம் கட்டம் செயல்படுத்துறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த மூன்று வழித்தடங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மாதாவரம் டு சிப்காட் இடையே ஒரு வழித்தடம் அமைக்கிறாங்க. அடுத்து கலங்கரை விளக்கம் டு பூந்தமல்லி இடையே ஒரு வழித்தடம் அமைக்கிறாங்க. அடுத்து மாதாவரம் டு சோழிங்கநல்லூர் இடையே வந்து ஒரு ஒரு வழித்தடம் அமைக்கிறாங்க. மூன்று வழித்தடங்கள் வந்து அமைக்கிறாங்க. எட்டாவது கேள்வி, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தான் லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டமானது இயற்றப்பட்டது. இதன்படி லோக்பாலுடைய, அதாவது லோக்பால் பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு, லோக்பால் அமைப்புங்கிறது உருவானது. இது எப்போ அமலுக்கு வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அந்த சட்டம் அமலுக்கு வந்தது. ஆனா எப்போ லோக்பால் அமைப்பு நிறுவனாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மார்ச் பத்தொன்பதாம் தேதி தான் இந்த லோக்பால் அமைப்பு தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்டர் நியூ டெல்லியில இருக்கு. ஸோ இந்த லோக்பால் சட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஏற்றினாங்க, ரெண்டாயிரத்தி பதினான்குல அமலுக்கு வந்துச்சு. ஸோ இந்த லோக்பால் அமைப்புல அதிகபட்சமா எவ்வளவு உறுப்பினர்கள் இருப்பாங்க அப்படின்னா எட்டு உறுப்பினர்கள். அதாவது தலைவர் அல்லாம, தலைவர் ஒருத்தர் இருப்பாரு, தலைவர் அல்லாத ஒரு எட்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. இதுல பாதி உறுப்பினர்கள், பிப்டி பர்சன்டேஜ் உறுப்பினர்கள் வந்து நீதித்துறையை சேர்ந்த உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. இந்த லோக்பால் அமைப்பு அப்படிங்கிறது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா, இப்போ மத்திய அரசு பணியாளர்கள், மத்திய அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தொடர்பான புகார்கள், அவங்க ஊழல்ல இடம்பெற ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிராக விசாரணை நடத்துவதற்காக தான் இந்த லோக்பால் அமைப்பானது தொடங்கப்பட்டது. இப்போ இந்த லோக்பால் பிரத்யேக புகார் எண்ணில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட புகார்கள் இப்போ பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மத்திய அரசு பணியாளர்கள், மத்திய அமைச்சர்கள், இவங்களுக்கு எதிராக, பிரதமர், இவங்களுக்கு எதிராக ஒரு இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி நானூறு புகார்கள் பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ கரண்ட்லி லோக்பால் அமைப்புல யார் இருக்காங்கன்னா ஒரு தலைவர் இருக்காங்க, அவர் தவிர்த்து ஒரு ஆறு உறுப்பினர்கள் இருக்காங்க. தலைவர் யார் அப்படின்னா ஏ எம் கான்வில்கர் சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். கான்வில்கர் தான் லோக்பாலுடைய தற்போதைய தலைவர். அது மட்டும் இல்லாம ஒரு ஆறு உறுப்பினர்கள் இருக்கலாம் இருக்கிறாங்க. ஆனா அதிகபட்சம் எவ்வளவு பேர் இருக்கலாம்? எட்டு பேர் இருக்கலாம். ஸோ இந்த லோக்பால் சட்டத்துடைய மூன்றாவது பிரிவில் என்ன சொல்றாங்கன்னா, தலைவரை தவிர லோக்பால் அமைப்புல உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து எட்டு பேருக்கு மிகாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அந்த எட்டு பேர்ல ஐம்பது சதவீதம் பேர் வந்து நீதித்துறை உறுப்பினர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். ஷார்ட் நியூஸ்ல இந்த லோக்பால்லே வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது இன்னொரு விஷயமும் சொல்லியிருப்பாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ கவனிங்க, இப்போ இந்தியாவில பாத்தீங்கன்னா இந்தியா எல்லையொட்டி பகுதி தான் திபெத்து, அதாவது சீனாவுடைய ஆக்கிரமிப்பு பகுதி திபெத்து. திபெத்துல பாத்தீங்கன்னா பிரம்மபுத்திரா நதி போகுது. அந்த பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே பாத்தீங்கன்னா உலகத்திலே மிகப்பெரிய அணையை கட்டுறதுக்கு சீனா வந்து திட்டமிட்டிருக்காங்க. இது இந்தியாவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஆஹ் பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் மெகாவாட் திறன் கொண்ட நீர்மின் நிலையத்தோட உலகின் மிகப்பெரிய அணையை பதினோரு லட்சம் கோடி மதிப்பீட்டுல சீனா அமைக்கிறதுக்கு இப்போ முடிவு பண்ணிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ் என்னன்னா, நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம். பள்ளிகள் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா பாலியல் துன்புறுத்தலுக்கு மாணவர்கள் உள்ளாக்கப்படுறாங்க அப்படின்னா அது தொடர்பாக புகார்களை வந்து ஒன்னு one double four one seven அப்படிங்கிற எண் மூலமாக அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை தெரிவிச்சிருக்கு தமிழ்நாட்டுல. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, எந்த ஆண்டுக்குள் பருப்பு உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவு எட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பருக்குள்ள பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல பருப்பு உற்பத்தியில வந்து தன்னிறைவு அடையணும். அதாவது வெளிநாடுகள்லேருந்து பருப்பு நம்ம இறக்குமதி செய்யாம நம்ம நாட்டிலே அதை உற்பத்தி செஞ்சு நம்மளுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யணும், தன்னிறைவை அடையணும் அப்படிங்கிறதுக்காக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இப்ப ஏன் பாக்குறோம்னா, லாஸ்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா இந்த பருப்பை வந்து வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யறதுக்கு வரியை வந்து ரத்து செஞ்சிருப்பாங்க. இப்போ அந்த வரியை வந்து தொடர்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. பருப்பு வகைகளுக்கு இறக்குமதி வரி கிடையாது அப்படிங்கிற சலுகையை வரும் பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறமா நீட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நுகர்வோர் விவகாரத்துறை அமைச்சர் பிரஹ்லாத் ஜோஷி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பருக்குள்ள பருப்பு உற்பத்தியில வந்து தன்னிறைவு அடையிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அந்த இலக்கு எட்டிட்டாங்கன்னா வெளிநாட்டிலேருந்து நம்ம பருப்புகளை இறக்குமதி செய்யறதுக்கு தேவை இருக்காது அப்படிங்கிறனால இதை தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து பத்தாவது கேள்வி, காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் எத்தனையாவது பதிப்பு இந்த வருடம் தொடங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மூன்றாவது பதிப்பு. ஸோ காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கும் காசுக்கும் இடையிலான பழமையான தொடர்புகளை வந்து நம்ம புதுப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியானது தொடங்கப்பட்டது. இப்போ மூன்றாவது ஆண்டாக இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியானது இந்த வருஷம் நடைபெற இருக்கு. ஸோ அதுக்கான முதல் சிறப்பு ரயில வந்து ஆளுநர், தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் இடையிலான வரலாற்று தொடர்பை வந்து எடுத்துரைக்கணும், அதை புதுப்பிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுது. இப்போ மூணாவது வருஷமா நடத்துறாங்க. ஸோ இதுக்கான ஒருங்கிணைப்பு ப பணிகளை பார்த்தீங்கன்னா சென்னை ஐஐடி தான் வந்து இந்த வருஷம் மேற்கொள்றாங்க. கருப்பொருள் என்ன? இந்த வருஷம் காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சிக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா சித்த மருத்துவம், பாரம்பரிய தமிழ் இலக்கியம், தேசத்தின் கலாச்சார ஒற்றுமை ஆகியவற்றுக்கு அகத்தியர் ஆற்றிய பங்களிப்பு அப்படிங்கிற கருப்பொருளின் கீழ் தான் இந்த காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சி த்ரீ பாயிண்ட் ஓ வந்து இந்த வருஷம் கண்டக்ட் பண்றாங்க. அடுத்து வந்து ஷார்ட் நியூஸ். ஸோ இந்தியாவுடைய மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கண்காட்சி பார்த்தீங்கன்னா இப்போ நந்தம்பாக்கத்துல வந்து தொடங்கியிருக்காங்க. பிப்ரவரி பதினஞ்சுலேருந்து, அதாவது நாளையிலேருந்து மூன்று நாட்களுக்கு இது நடைபெறும் சொல்லியிருக்காங்க. I C C Champions Trophy two thousand twenty five போட்டிக்கான விளம்பர தூதராக ஷிகர் தவான் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து வருமான வரி சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வந்து இயற்றிருப்பாங்க. அந்த சட்டத்தை மாற்றும் வகையில இப்போ ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வருவதற்காக புதிய மசோதாவை நிர்மலா சீதாராமன் அவர்கள், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்துல தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த சட்டம் இப்ப புதிய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, அதாவது புதிய மசோதாவை பொறுத்த வரைக்கும் அதுல பாத்தீங்கன்னா சொற்கள் வரிகள்லாம் எளிமைப்படுத்தப்பட்டிருக்கு. எளிமையாக நம்ம புரிஞ்சு கொள்ற வகையில வார்த்தைகள் எளிமைப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா மதிப்பீட்டு ஆண்டு, அதுக்கு முன்னாடி முந்தைய ஆண்டு, அதாவது மதிப்பீட்டு ஆண்டு அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா இந்த ஒரு நிதியாண்டு, இப்போ கரண்ட்லி என்ன நிதியாண்டு போகுதோ அதை வந்து மதிப்பீட்டு ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. முந்தைய நிதியாண்டு என்ன சொல்றாங்கன்னா முந்தைய ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்துல குறிப்பிடுறாங்க. ஸோ இப்போ இதை இப்படி குறிக்காம முந்தைய ஆண்டு மதிப்பீட்டு ஆண்டு அப்படின்னு குறிக்காம வரி ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேர்ம்ல குறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மசோதால சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீளமான வாக்கியங்களை வந்து எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் நிறைய சேஞ்சஸ் வந்து இதில் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இப்போ நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. இப்போ பழைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இயற்றப்பட்ட வரி சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதுல எட்நூத்தி பத்தொன்பது பிரிவுகள் இருந்திருக்கு. இந்த மசோதால பாத்தீங்கன்னா ஐநூத்தி முப்பத்தி ஆறு சட்டப்பிரிவுகள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இலங்கையில பாத்தீங்கன்னா அதானி கிரீன் எனர்ஜிஸ் நிறுவனம் வந்து ரெண்டு திட்டங்களை வந்து செயல்படுத்துறதா இருந்தாங்க, அதை பின்வாங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இலங்கை தலைநகர் கொழும்புல பாத்தீங்கன்னா ஆறாயிரம் கோடி மதிப்புல புதிய முனையம் அமைக்கக்கூடிய திட்டத்தை அதானி குழுமம் வந்து தொடர இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஆண்டுலேருந்து, அதாவது கிராமப்புற வீட்டு வசதி திட்டம், அதாவது பிஎம் ஆவாஸ் யோஜனா கிராமின் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் கூடுதலா ஒரு ரெண்டு கோடி கிராமப்புற வீடுகள் கட்டுவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போது ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. Group one prelims test batch. இதுக்கான ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். ஸோ இது எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். Where to study, book link இதெல்லாம் நம்மளே கொடுத்துருவோம். நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுறது தான் ஒர்க்காக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி பிப்ரவரி இருபதாம் தேதி வந்து live class, current affairs live class வந்து ஸ்டார்ட் ஆகுது. லைவ் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் இதில் லாஸ்ட் இயர் ஜூலைலேருந்து இந்த இயர் ஜூன் வரைக்கும் டுவெல் மந்த்துக்கான current affairs வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். Pdf கொடுத்துருவோம், நோட்ஸ் கொடுத்துருவோம். லைவ் கிளாஸ் வந்து கூகுள் மீட்டில் நடக்கும், உங்களுக்கு ஒன் ஹவர் நடக்கும். ஸோ இந்த டீட்டெயில் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஸோ இதுக்கான ஃபீஸ் டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது தவிர new book Tamil batch updated syllabus வைஸாக, old book Tamil test batch updated syllabus வைஸாக ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தற்போது எந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது? Answer option C Manipur. இரண்டாவது கேள்வி, Fair Pro two thousand twenty five கண்காட்சியின் எத்தனையாவது பதிப்பு சென்னையில் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் பதினேழாவது பதிப்பு. நான்காவது கேள்வி, காதி மற்றும் கிராம தொழில்கள் வாரியத்துறை பொறுப்பு யாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கா பொன்முடி. ஐந்தாவது கேள்வி, செயற்கை நுண்ணறிவு பயிற்சி வழங்க எந்த மாநிலத்துடன் மைக்ரோசாஃப்ட் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? ஆன்சர் தெலுங்கானா. ஆறாவது கேள்வி, முத்ரா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் பி எழுபத்தி ஐந்து. ஏழாவது கேள்வி, சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் முதல் கட்டம் எத்தனை கிலோமீட்டர் நீளம் கொண்டது? ஆன்சர் ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒரு கிலோமீட்டர். எட்டாவது கேள்வி, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, எந்த ஆண்டுக்குள் பருப்பு உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவை அட்ட எட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு. பத்தாவது கேள்வி, காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் எத்தனையாவது பதிப்பு இந்த வருடம் தொடங்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்றாவது பதிப்பு. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.